Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை அருணா கார்டியாக் கேர் சென்டர் மற்றும் சூரியன் எஃப்எம் இணைந்து இருசக்கர வாகனத்தில் பெற்றோருடன் பயணிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஜூனியர் ஹெல்மெட் இலவசமாக வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க, இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சூரியன் எஃப்எம் மற்றும் வண்ணாரப்பேட்டை அருணா கார்டியாக் கேர் சார்பில் பெற்றோருடன் இருசக்கர வாகனத்தில் பயணித்த மாணவ மாணவிகளுக்கு ஜூனியர் ஹெல்மெட் இலவசமாக வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. குழந்தை பருவத்திலேயே ஹெல்மெட் அணிவதின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் வண்ணாரப்பேட்டை அருணா கார்டியாக் கேர் சார்பில் சிறுவர் சிறுமியருக்கான ஜூனியர் ஹெல்மெட் இலவசமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் அருணாச்சலம், டாக்டர் சொர்ணலதா அருணாச்சலம், காவல் துணை கமிஷனர் வினோத் சாந்தாராம், உதவி கமிஷனர் அசோக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சாலையில் பெற்றோருடன் பைக்கில் பயணித்த குழந்தைகளுக்கு ஜூனியர் ஹெல்மெட்டை வழங்கினர். இந்த நிகழ்வு பொதுமக்கள் மத்தியிலே ஹெல்மெட் அணிவதின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படியாக அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹெல்மெட் அணிவதின் அவசியம் குறித்து காவல் துணை கமிஷனர் வினோத் சாந்தாராம் மற்றும் அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் அருணாச்சலம் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாநகரத்தில் கடந்த ஒரு மாத காலமாக ஹெல்மெட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. தலைக்கவசம் அணியதனுடைய அவசியம் வந்து அனைவருக்கும் பல கேம்பெயினில் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த முறை நெல்லை மாநகர காவல், சூரியன் எஃப்எம், மற்றவங்கெல்லாம் அருணா கார்டியாக் கேர் எல்லாமே இணைஞ்சு செஞ்சுருக்கக்கூடிய இந்த ஜூனியர் ஹெல்மெட்டுன்ற இந்த ஸ்கீம், ஹெல்மெட் போடணுன்றத கட்டாயத்தை நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். பட் ஆனால் எப்போவுமே ஹெல்மெட் அணிய முடியாத, இது வரைக்கும் அணியாத குழந்தைகளை வந்து ஆல்வேஸ் நெக்லெக்டட் டிவிஷனாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சைஸுக்கு கிடைக்கிறதில்ல, அதை வந்து அவங்க ப்ராப்பராக அவங்க எப்பயுமே வேர் பண்ணுறதில்ல. இது வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராபேக். ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய தன்மையில் சீக்கிரமாக வல்னரபிள் கேரக்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க. ஏன்னா ஹெல்மெட் அணியாததுனால இருக்குது. அந்த தவறு நடக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனுடைய ஒரு முன்னெடுப்பு டிராஃபிக் அவேர்னஸ் ப்ரோக்ராமில் நெல்லை மாநகர காவல் இன்னைக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். ஜூனியர் ஹெல்மெட்ன்றது இது வந்து அனைவரும், அனைத்து பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு டூ வீலரில் கூட்டிகிட்டு போகும்போது அவசியம் ஹெல்மெட் அணிய வேண்டும். பெரியவங்க மட்டும் அணிஞ்சால் போதாது, குழந்தைகளும் அணிய வேண்டும். ஏன்னா என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். தலை ஒன்று விட்டு அடிபட்டுருச்சு அப்படின்னா அவங்களுடைய அடுத்த வாழக்கூடிய வாழ்க்கை பார்ட் 2 அப்படி போயிடுது. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னா தலை, அந்த தலை சார்ந்த பகுதிகள், மூளை இதெல்லாம் சிறப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். இன் கேஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் உயிர் வாழணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் ஹெல்மெட் வேணும். அது இது வரைக்கும் பெரியவங்களுக்கு நம்ம இன்சிஸ்ட் பண்ணோம், இதுக்கு மேலே குழந்தைங்களுக்கும் அதை இன்சிஸ்ட் பண்ணோம். கட்டாயம் அவங்களும் அணியணும். அதனால குழந்தைகளும் இனிமேல் ஹெல்மெட் அணியணும். எல்லா பேரண்ட்ஸும் இதை ஒரு இயக்கமாகவே எடுத்துகிட்டு போகணும். தான் அணியிறது எப்படி கட்டாயம்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி தன் குழந்தைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இது மிக மிக அவசியம். நன்றி.
அருணா கார்டியாக் கேர் இணைந்து நடத்தக்கூடிய இந்த ஜூனியர் ஹெல்மெட், அதாவது குழந்தைகளுக்கு ஹெல்மெட் என்ற இனிஷியேட்டிவ் விழிப்புணர்வு வந்து, அதாவது எல்லாரும் வயதானவர்கள், அடல்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மத்திய வயது உள்ளவர்கள் பைக்கில் போகும்போது ஆண்கள் ஹெல்மெட் அணிந்து செல்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய நாம் வந்து கேன்சரை குறைக்கிறதுக்கு, ஹார்ட் அட்டாக்கை குறைக்கிறதுக்கு இவ்வளவு மருத்துவ வசதிகள் இருக்குது. ஆனால் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னா, ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல உயிரிழப்போர் எண்ணிக்கை மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்கு, கேன்சர் மற்றும் எய்ட்ஸ் எல்லாத்தையும் விட அதிகமான மக்கள் ரோடில் தங்க உயிரை இழக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவர்கள் வந்து தலை அடிபடுறது, ஹெட் இன்ஜுரி தான். ஸோ ஹெல்மெட் என்பது என்னன்னா தலைக்கவசம் வந்து அவர் உயிரை காக்கிறதுக்குரியது. டிராஃபிக் போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்கங்கிறக்காக ஹெல்மெட் போடக்கூடாது. நம்ம உயிரை காப்பாற்றும், நம்ம தலை காப்பாற்றப்படும், நம்ம குடும்பத்துக்கு தலைவன் காப்பாற்றப்படுவான் அப்படின்னு எண்ணணும். பைக்கில் போகும்போது கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் நிறைய இப்போ பார்க்குறோம், கணவன் மனைவி போடுறாங்க, ஆனால் குழந்தைகள் போடுறதில்ல. ஏன்னா இந்த குழந்தைகளுக்குரிய சிறிய ஹெல்மெட் கிடைக்கிறதில்ல. இதை சூரியன் எஃப்எம்மோட இணைந்து அருணா கார்டியாக் கேர் கிட்டத்தட்ட 1000 குழந்தைகளுக்கு இந்த ஹெல்மெட் கொடுத்து ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடக்குது.
10 ஸ்கூலுக்கு மேலே போய் நிறைய குழந்தைகளுக்கு 400 500 குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு வண்ணாரப்பேட்டையில் டெப்டி கமிஷனர் வினோத் சார் மற்றும் assistant commissioner Ashok sir, managing director Aruna Cardiac Care Swarnalatha எல்லாம் நாங்கள்லாம் இணைந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 குழந்தைகளுக்கு இந்த ஹெல்மெட் கொடுத்து அவங்க குழந்தைகளும் ஹெல்மெட் போடணும். இந்த ப்ராடக்ட் அவைலபிலிட்டியை வந்து நாம் கேட்டால், இப்போ கஸ்டமர் எனக்கு வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக இதை எல்லா கடையிலையும் வைப்பாங்க. ஸோ அடல்ட் ஹெல்மெட் இப்போ கிட்டத்தட்ட 1000 குழந்தைகள் ஹெல்மெட் இருக்கிறத பார்த்து மற்ற குழந்தைகள் போய் ஹெல்மெட் ஷாப்பில் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க அவைலபிள் பண்ணுவாங்க. நிறைய வருது. ஸோ எல்லாரும் தலைக்கவசம் அணிந்து குடும்பமாக பாதுகாப்பாக இருப்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு இது. நன்றி.